தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் இன்ற தினத்துல உங்களுக்காக தந்த தேவ வார்த்தைகள் ஏசாயா 66:13 உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஏசாயா 66:13, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்க எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒருவன் இப்ப வந்து உலகத்திலே வந்து ஆண்டவர் அல்லாம வந்து உலகத்துல இந்த பூமியில உள்ள அன்புங்கிறது தாய் அன்பு தான். தாய் அன்பு மேலான அன்பு வந்து அவ்வளவு ஒரு அக்கறையாக அந்த பிள்ளைய வந்து எத்தனை பிள்ளையா இருந்தாலும் சரி, எத்தனை பிள்ளை பெற்றிருந்தாலும் சரி, ஆனா அந்த கையில இருக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, அது நடக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆனா அந்த பிள்ளை மேல அவ்வளவு தூரம் ஒரு அன்புள்ளவர்களா, ஒரு கரிசனை உள்ளவர்களா, அந்த பிள்ளைய அடிச்சாலும் கூட ஒரு அன்போட தான் அந்த பிள்ளை மேல இருக்கிற அன்புனாலதான் அந்த பிள்ளைய அடிப்பாங்க. கவனிச்சிருப்பீங்க நீங்களும் அதட்டம் செய்திருப்பீங்க. தாய் அன்பு வந்து அவ்வளவு பெரிய பெரிய அன்பு. என்னை கேட்டாக்க தாய் அன்பை நினைச்சு எவ்வளவோ அழுகலாம், ஆனா அவ்வளவு அன்பு தாய் அன்புங்கிறது. ஆனா அதே போல ஏசப்பா வந்து உங்களை தேற்றுவார். அந்த தாய் அன்பை போல உங்களையும் ஆண்டவர் தேற்றுவார். சில வேளை நீங்க குழந்தையா இருக்கலாம், வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், முதியோர்களா இருக்கலாம். ஆனா தாய் அன்பை போல வந்து நீங்களும் அன்பை ஏங்கி கொண்டிருக்கலாம். ஏன்னா எனக்கு அன்பு காட்ட யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று சொல்லி நீங்க எவ்வளவு பெரியவர்களா இருந்தாலும் சரி, அந்த அப்பா அம்மா அன்பு வந்து மறக்கவே முடியாது என்னைக்கு ஆனாலும் சரி. நாங்க அந்த கேட்டாபுரம் பாளையத்துல ஊழித்திருக்கிறோம். ஒரு பாட்டி வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு 80 வயசு இருக்கும். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்ட பெரிய பெரிய பிள்ளைங்க, பேர பிள்ளைகள்லாம் இருக்குது. அவங்க வந்து அவங்க மனசுல வயசானதுனால அவங்களுக்கு வந்து என்ன செய்யறேன் என்ன சொல்றேங்கிற ஞாபகம் இல்ல, அவங்களுக்கு பிள்ளைங்க ஞாபகம் இல்ல, கணவர் ஞாபகம் இல்ல, கணவர் தான் செத்து போயிருக்காரு. ஆனா அவங்க வந்து எல்லார்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எனக்கு அப்பா இல்ல, எனக்கு அம்மா இல்ல, எனக்கு அப்பா இல்ல, எனக்கு அம்மா இல்ல, நான் வந்து ஒரு அனாதை அப்படின்னு அந்த பாட்டி சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? அவ்வளவு தூரம் அவங்களுக்கு அந்த அப்பா மேல அம்மா மேலதான் அவங்களுக்கு வந்து அந்த பாசம் இருந்திருக்கு. அப்ப எவ்வளவு தூரம் பாருங்க, அந்த அம்மா அன்பு எவ்வளவு தூரம் அன்பு, அந்த தகப்பனோட அன்பு எவ்வளவு தூரம் அன்பு. நம்மளை பெற்றவங்களை போலதான் ஏசப்பா வந்து சொல்றாரு, ஒருவனை அவன் தாய் தேற்றுறது போல நான் உங்களை தேற்றுவேன்னு சொல்லி எருசலேமில் தேற்றப்படுவீர்னு சொல்லுது. சில வேளை சபை மூலமாக, சபையில அவங்க போதகர் மூலமாக ஆண்டவர் திடீர்னு ஒரு வார்த்தைகளை பேசுவார்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க சில வேளையில உங்க மனசுல இருக்கும் நெருக்கடி, உங்க மனசுல நீங்க கண்ணீரோட பொங்கிக்கிட்டு உள்ளுக்கு போய்வியா, அந்த நேரம் பார்த்து உங்களை பார்த்து உங்களை நோக்கி ஒரு வார்த்தை வரும், உங்களை தேற்றப்படுறது போல இருக்கும். அது ஏசப்பா உங்களை தேற்ற வார்த்தை. ஏன்னா உங்களுடைய இருதயத்தை அவர் பார்க்கிறாரு, எப்படி இருக்கிறீன்னு சொல்லி. அதனால ஒருவன் அவன் தாய் தேற்றுறது போல நான் உங்களை தேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க, ஏசப்பா நீங்க தான் எனக்கு வேற வழி இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை வந்து தேற்றுவாரு. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா அந்த வார்த்தையை கேட்ட ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தாய் அன்பை போல ஆண்டவரே, இந்த உலகத்துல வேற எந்த அன்பையும் பார்க்க முடியாது அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எந்த அண்ணா ஆண்டவரே அப்பா ஒருவனே ஆண்டவரே அவன் தாய் தேற்றுறது போல நான் உங்களை தேற்றுவேன்னு சொல்லியிருக்கிறீரப்பா. ஏசப்பா உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த தினத்துல அன்புக்காக ஏங்கி நிற்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே யார் என்னோட அன்பு இல்லையேன்னு சொல்லி ஆண்டவரே, யார் என்னோட அன்பாக இல்லையேன்னு சொல்லி ஏங்கி நிற்கிறார்கள் அப்பா. அப்படிப்பட்ட உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே யாரா இருந்தாலும் இன்ற தினத்தில் அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அவர்களோட நீங்க பேசுங்க தகப்பனே. அப்பா நீங்க அவர்களுக்கு ஆண்டவர் அப்பா ஒரு தாயாக ஒரு தகப்பனாக இருந்து அவர்களை வழி நடத்துங்க தகப்பனே. ஸ்தோத்திரம். ஒரு தாய் தகப்பன் ஆண்டவர் அப்பா அந்த பிள்ளைக்கு என்ன செய்யறதுக்கு ஆண்டவர் அந்த பிள்ளை எதிர்நோக்கி இருக்கிறதோ அதே போல நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தனக்குரிய காரியத்துக்காக நோக்கி பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாளில் நீர் அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே. ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. எஸ் அப்பா அந்த நாள் ஆண்டவரை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்கா பெரியவர்களுக்கா ஸ்தோத்திரம் தகப்பனே. அவர்கள் என்ற தினத்துல நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரை குடும்பத்தினர்களுக்கா ஸ்தோத்திரம் ஐயா. அவர்களும் தெய்வமே நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, தேற்றுங்க அப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். குறைப்பட்டவர்களாய் இருப்பார்கள்னா, ஆசீர்வாதத்துல குறைப்பட்டு இருப்பார்கள்னா அவர்கள் ஆசீர்வதிங்க இந்த வருஷத்துல. ஏசப்பா வியாதியில படுத்திருக்கிற ஒவ்வொரு வியாதிஸ்தர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. அவர்களை ஆண்டவரை தேற்றுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிற, விவசாயிகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே அப்பா, மீனவர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, எல்லாரும் இந்த நாள் ஆண்டவரை தேற்றி நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே பரிசுத்தவங்களுக்கா, ஊழியக்காரங்களுக்கா, தேவ பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கா ஸ்தோத்திரம் தகப்பனே. அவர்களையும் நீங்க தேற்றி ஆசீர்வதித்து வழி நடத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.